திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளிய திருத்தொண்டத் தொகை. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காரே. திருநாவுக்கரசர் சாமிகள் அருளிய திருத்தாண்டகம். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையரகலாத செம்பசோதி, திருவையரகலாத செம்பசோதி. சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளிய திருப்பாட்டு. என் பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிகிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே, மலர்பாடியோர் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைப்பேனே. திருச்சிற்றம்பலம்.